டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தஞ்சு வாழ்வாங்குன்றம் மான் கொம்பு. டோக்கன் நம்பர் நூத்தி தொண்ணூத்தஞ்சு வாழ்வாங்குன்றம் மான் கொம்பு. மான் கொம்பு விடு, மான் கொம்பு விடு, மான் கொம்பு வருது பாரு, வருது. Right side, right side, right side, centre, centre, சென்ட்ரா வருது, சென்ட்ரா வருது மாடு. சென்டர் பா, ஃபுல்லா சென்ட்ரா வருது, சென்ட்ரா வருது. ஓடிய வேகம் ஏழு புள்ளி எண்பத்தி அஞ்சு. அடுத்து.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கலை ஆனந்த். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு நேர்காணல் வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். காலையில் எழுந்து சரி இன்றைக்கி டே வந்து நம்ம எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீதியெல்லாம் almost ninety nine point nine percentage வந்து எல்லா வீதியும் முடிச்சிட்டாங்க, ஸ்ட்ரீட்டெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காளைகள் நல்லா நிறைய காளைகள் நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் நடந்துச்சு. அடிமந்த சிறப்பு, நிறைய நல்ல விஷயங்களாம் நடந்துச்சு. இதுக்கு ஒத்துழைச்ச அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நம்ம சேனலுக்கு ஆதரவு தரும் அனைத்து உள்ளங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். சரி, இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு மான் கொம்பு அப்படின்ற ஒரு நாட்டு ரக காளை இதுதான் பார்க்க வந்திருக்கோம். ஆனால் ஒரு நாலஞ்சு வீதியில் பார்த்துருந்தேன். அந்த செவிலி கலரில் ஒரு காளை வருங்க, நம்ம ஊர்லெல்லாம் பார்த்துருப்போம், ஏறு கட்டி விழுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் அது அமைப்பு இருக்கும். அது என்னவோ தெரியல, எனக்கு அந்த காளை மேலே ரொம்ப ஈர்ப்பு வந்துச்சு. வந்து மான் கொம்பு அப்படின்னு சொன்னாலே வந்து அதுக்கான ஒரு தனி ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு ஆரவாரமே இருக்காது, அதாவது அமைதியாக பொறுமையாக கூட்டு வந்து காளையை விடுவாங்க. அவ்வளோ அழகாக போகும் அந்த காளை. இது நல்ல பரிசும் நல்ல பரிசு வின் பண்ணியிருக்கு. ஸோ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் நான் வந்து நிறைய வீதிகளெல்லாம் போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த அந்த மூலியமாக கிடைச்ச ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு தான் பிரபு, அந்த மான் கொம்பு உரிமையாளர் அவர் தான். இது முக்கியமாக சொல்லப்போனால் இவங்க கூட வந்து ஒரு முக்கியமான நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்க தான் அந்த மான் கொம்பு க காளையை வந்து விடுறாங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடி மந்தையிலலாம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்.
ஆ
மாடு உள்ளே போயிட்டு வெளியே வர சொல்ல மாடும் டயர்டாகிடும், மாடுபிடி வீரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம்.
ம் ஆ ஆ ஆ
அதனால் பார்த்தீங்கன்னா மாடு விடுறதுக்கு போகணுமான்னே ஃபஸ்ட்டு யோசிக்கிறதா இருக்கும்.
ஆ ஆ
பாதி பேர் அதனாலே வரவும் மாட்டாங்க. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு சிறப்பாக இருந்துச்சு. காவல்துறை துறையினரும் சரி, விழா குழுவினரும் சரி, அதுக்கேற்ற போல் மாடுங்கள்லாம் தனித்தனியாக செப்பரேட்டாக நிற்க வச்சு அதுக்கேற்ற போல் ப்ராப்பராக கைட் பண்ணி அதை நல்லா விடுறாங்க.
ஆ ஆ
அதுக்கு ஏற்ற போல் இப்போ மாடு விடுறதுக்கு போகணுன்னாவே ஒரு ஆர்வமாக இருக்குது நிறைய பேருக்கு.
ஆ ஆ பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல?
பசங்களும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வராங்க. பா அதுவும் அழகாக இருக்குது.
பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து மாடை அப்படி விட்டேன் இப்படி விட்டேன், உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ இருந்த மாற்றம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நடந்திருக்குன்ற நான்.
இந்த காளை வந்து நம்மக்கிட்ட எத்தனை வருஷமாக இருக்குது?
என்கிட்ட வந்து ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு ப்ரோ.
ரெண்டரை வருஷம். ஆ ரெண்டரை வருஷமாக நீங்கள் வளர்த்துட்டு வரீங்க.
ரெண்டரை வருஷம். ஆமாம்
ரொம்ப உங்கள் கூட அப்படியே ரொம்ப மிங்கிள் ஆகிடுச்சுல?
ஆமாம் ப்ரோ.
ரொம்ப.
ப்ரோ இதை பார்க்குறேனே செல்லாக்குட்டி, இது யாருமே எதுவும் பண்ண முடியாது.
அதுதான். ஆ Okay okay. இதுக்கு உணவெல்லாம் நீங்கள் எந்த மாதிரி கொடுக்குறீங்க? ஃபுட்டு?
உணவு ப்ரோ,
ம்
எல்லாம் இந்த நேச்சுரல் ஃபுட்டு தான் எல்லாம்.
நேச்சுரலு.
இந்த
நேச்சுரல் ஃபுட்டு, தீவன பில்லு,
இந்த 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 இடத்த பார்த்தாவே
சோளம், தீவன புல்லு
சோளப்பயிறு.
தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் காளை விடும் திருவிழா எருதுகட்டு முடி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம்.
முடிஞ்சிச்சு நம்ம ஏரியா.
சரி, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்களுடைய அனுபவங்கள்.
அனுபவம்னா என்னோட ஊர் பேர் வெளியே வந்தது யாராலன்னு பார்த்தீங்கன்னா இவன் ஒரு நாள் தான் ப்ரோ.
ம் வாழ்வாங்குன்றம் மான் கொம்பு.
வாழ்வாங்கன்றன்னு ஊர் வந்து யாருக்கும் தெரியாது.
ஆ
வெளி ஏரியாலாம் போனீங்கன்னா வாழ்வாங்கன்றோன்ற ஊர் பேர் யாருக்கும் தெரியாது.
ம் ஆ
இப்போ சுற்று வட்டாரத்தில் வாழ்வாங்கன்றன்னு ஒரு ஊர் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அது இவன் ஒருத்தனால மட்டும்தான்.
ம் ஓகே ஓகே.
என் ஊர் பேரை வெளியே எடுத்துகிட்டு வந்ததில்.
மான் கொம்பு, மான் கொம்பு காளையால் ஊருக்கும் பெருமை, ஊர் இந்த மான் கொம்புக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக. இதை வந்து மறுக்க முடியாத உண்மை இது.
ஓகே ஓகே. சரிங்க. இப்போது இது ஒரு பக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விழா குழுவினரும் சரி மாட்டுக்காரங்களும் சரி, இப்போ என்ன மாற்றங்கள் நடந்தது, உங்களுடைய அனுபவம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த அடிமந்த ப்ளஸ் வந்து வேறு என்னெல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீ எக் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்லை ப்ரோ, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாலிடிக்ஸ் இருந்தது ப்ரோ.
ம்
ரொம்ப ரொம்ப பாலிடிக்ஸ் இருந்தது. ஒரு மாட்டுக்கு ரெண்டு ஆட்டை போட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப இருந்தது.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா மாட்டு ஓனரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீசெண்டாக வந்து அவங்களோட பேரை காப்பாற்றிட்டாங்களோ இல்லையோ, அந்த மாட்டோட பேரையும் சேர்த்து காப்பாற்றிட்டு இதுதான் நான் அப்படின்ற மாதிரி வெளியே போனதால் தான் இந்த மான் கொம்பு வெளியே வந்தது.
ம் ம் ஆ ஆ
அப்படி இல்லை, நான் ரெண்டு அட்டை வாங்குவேன், நான் இதை விடுவேன் அதை விடுவேன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு மாற்றம் பண்ணியிருந்தாங்கன்னா என் ஊர் பேர் வெளியே வந்திருக்காது, இந்த மான் கொம்பே வெளியே வந்திருக்காது.
ஆ சந்தோஷம்.
நிதர்சனமான உண்மை இது, யாராலையும் மறுக்க முடியாது ப்ரோ.
Correct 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 correct.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டாலின் ஆட்சியில் வந்து இது ஒரு இது நல்ல இது வந்தது.
ம் ம்
இப்போது நடக்கிற ப்ராக்டிக்கல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கும்
ம் ம்
விழாக்குழு நடத்துனருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுவேன் ப்ரோ.
ம் ம்
ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த மாதிரிலாம் ஒரு ஃபங்க்ஷன் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நடக்குமான்றது தெரியாது.
ம் ம்
ஏன்னா காவல்துறையும் பார்த்தீங்கன்னா மாட்டை கொடுமை பார்த்தோன்னா அவங்களும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம்
விழானா இப்போ மாடு விடுறோமா ஒரு என்ஜாய்மெண்ட்டா, அதை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க, அதை கொடுமைப்படுத்தி நீங்கள் வந்து இது பண்ணாதீங்கன்ற அளவுக்கு அவங்களும் வந்து ரொம்ப கேரத்து பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அவங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா வந்து எதுவுமே வந்து எந்த ஊர்லேயுமே ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் எதுவுமே நடக்காமல் இருக்குதுன்னா காரணம் முக்கிய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறைக்கு மட்டும்தான் ப்ரோ.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் காரணமே பார்த்தீங்கன்னா அந்த மாடு விடும் சங்கம்.
ஆ
வேலூரில் மாடு விடும் அந்த சங்கத்தினால தான் வந்து இந்த அளவுக்கு வந்து அடிமந்திலேருந்து யாரும் ரெண்டு ஆட்டம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணது வந்து எங்கள் வேலூர் மாவட்டத்தில் சங்கம் தான்.
சங்கம்.
மாடு விடும் சங்கத்தினால தான் வந்து இவ்வளோ மெயின் காரணமே.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சங்கத்தில் தலைவர் என்டிஆர் பாபா அண்ணனுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறோம்.
ஆ
அவர் தான் வந்து மெயின் காரணமே. வேலூர் கிங்னாவே அவர் தான், வேலூர் கிங் மேக்கர்னாவே அவர் தான்.
ஓகே. ஜாம்பவான்.
அவர் அவர் பெரிய பெரிய மாட்டுக்காரெல்லாம் சேர்ந்து தான் இந்த முடிவெடுத்து சங்கன்னு ஒன்று கொண்டு வந்த வாசி தான் இந்த அளவுக்கு வந்து ஒழுங்காக நடக்குது.
ம்.
இல்லைன்னா அவன் அவன் நாலு ஆட்டம் அஞ்சு ஆட்டம்
இல்லை ப்ரோ, இந்த சங்கம் ஆரம்பிக்கலைன்னா வந்து
ஆ
போட்டுன்னு போயினே இருந்திருப்பானுங்க.
இந்த பாலிடிக்ஸை வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கண்ட்ரோல் பண்ணிட முடியாது.
ஆ ஆமாம்.
நான் மட்டும்தான் இருக்கணும்னு நினச்ச காலம் போய் நீயும் வரலான்ற காலத்தை உருவாக்கி கொடுத்தவர் என்டிஆர் பாபு, அந்த சங்கம் எல்லாமே ஏ டு செட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் ஓப்பனாக சொல்கிறேனே, அவங்களாம் இந்த மாதிரி ஒரு வழி வகுத்து வைக்கலைன்னா மான் கொம்பு வெளியே வந்திருக்காது, என் ஊர் என் ஊர் பேர் வெளியே வந்திருக்காது.
ம் ம் கரெக்ட். இவங்க சொல்கிறது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காளைகள் நிறைய காளைகள் இருக்குது. இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்ததுனால தான் இந்த மாதிரி காளைகளுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடச்சி மற்ற வெளியே தெரிய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, வேலூர் மாவட்டம் எருதுகட்டு சங்கத்துக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து சூப்பராக ஒரு திறமையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது கேட்கும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. பெல் பட்டனை அழுத்தினா தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களை வந்து சேரும். ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எருதுகட்டு வந்து ரொம்ப சிறப்பாகவே நடைபெற்றது. இப்போது நம்ம வந்து எருதுகட்டு முடிகிற தருணத்தில் அடுத்தது ஹோம் வீடியோ, வீட்டுக்கு போயிட்டு எப்படி காளைகள்லாம் வளர்க்குறாங்க டீட்டெயில்ஸாக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். அடுத்தது எந்த காளை ஹோம் வீடியோ போடலான்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.